இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார்.
என்னை யாராலையும் மாத்த முடியாது. ஆ? எங்கிருந்து வந்துச்சு? உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். இயேசு. எங்க வீட்டுக்கே நான் தான் துக்கமா இருக்கிறேன். இந்த குடிய என்னால சுத்தமா விடவும் முடியல. ஏசப்பா, எல்லாரையும் நம்பிட்டேன். இன்னைக்கு நான் உங்களை நம்புறேன். இந்த போதை பழக்கத்துல இருந்து எனக்கு விடுதலை தாங்க.
கடன் பிரச்சனை எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. இனி நான் வாழ போறதில்ல, நான் சாவ போறேன். சாவுதான் எனக்கு ஒரே தீர்வு. ஆ, என்னது இது? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் இயேசு. எல்லா சாமியும் கும்பிட்டு பார்த்தாச்சு. கடைசியா அந்த இயேசு சாமியாவது கும்பிட்டு பார்ப்போம். ஏசப்பா, கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா.
சே, ஆ வாழ்க்கடா இது. என்னடா இது, காலையிலேருந்து பதினஞ்சு கம்பெனி ஏறி இறங்கிட்டா எங்கேயுமே வேலை கிடைக்கல. இப்படின்னா எங்க நான் குடும்பத்தை பார்த்துக்கிறது? ஆ என்னடா இது? ஆ அது இது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் இயேசு. இயேசுவா? அம்மா, நம்ம ஃப்ரெண்டு கூட நிறைய சொல்லியிருக்கானே ஏசப்பா பத்தி, அவர்கிட்ட வேணாலாம் கிடைக்கும்னு. ஒருவேளை மனசார வேணா வேலை கொடுப்பாரோ? ஒரு வாட்டி வேண்டிதான் பார்க்கலாமே. ஏசப்பா என்னால முடியல ஏசப்பா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு ஒரே ஒரு வேலை கொடுங்க ஏசப்பா.
சில நாட்களுக்குப் பிறகு.
ஐயோ தம்பி, இந்த சின்ன வயசுல எதுக்குப்பா குடிக்கிற? நானும் ஒரு காலத்துல கெத்து நினைச்சுதான்ப்பா குடிச்சிருந்தேன். இத குடிக்காதப்பா.
யோ பூமரே, என்னால யாராலையும் திட்ட முடியாது, போய் அந்த பக்கம்.
ஹம், என்னை தேடி வந்த இயேசு உன்னையும் தேடி வந்து மாத்துவாரு.
அண்ணா, அம்மாவுக்கு ஒரு ஆப்ரேஷன்ண்ணா, அர்ஜென்ட்டாக முப்பதாயிரம் தேவைப்படுது. உங்ககிட்ட இருந்தால் கொடுங்க, நான் அடுத்த மாதம் வட்டியோட சேர்த்து கொடுத்துட்றேன்.
என்னப்பா சொல்ற? இதுல இருபதாயிரம் ரூபாய் இருக்குது, இதை போயிட்டு ஃபர்ஸ்ட் கட்டு, நான் பேலன்ஸ் வந்து உனக்கு ஜிபே பண்ணிடுறேன்.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நான் அடுத்த மாதம் வட்டியோட சேர்த்து கொடுத்துட்றேண்ணா.
வட்டிலாம் வேணாப்பா, உனக்கு எப்போ முடியுமோ அப்போ கொடுப்பா, ஓகேவா?
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஏசப்பா உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏசப்பா. கடனாளியா இருந்த என்ன கடன் கொடுக்கற அளவுக்கு ஆக்கியிருக்கீங்க ஏசப்பா.
Excuse me sir.
Yes, coming.
Sir, இந்த மந்த் நம்ம கம்பெனிக்கு சேல்ஸ் அதிகமாக நடந்திருக்கு. நமக்கு அவார்டு அலாட் பண்ணியிருக்காங்க சார்.
ஓ அப்படியா? டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
Okay, thank you sir.
அன்னைக்கு அந்த பேப்பர் மட்டும் வரலாம், என் வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறி இருக்காதுல்ல. ஏசப்பா உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏசப்பா.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஏய், எங்க ஏரியால வந்து மதம் மாற்றம் பண்றியா?
ஆ.
நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா எந்தன் இயேசுவே.